சொல்றேன். நம்ம உடம்புல உடைக்க முடியாத எலும்பு எது அப்படின்னு கேட்டா இந்த தாடை எலும்பு தானா. இந்த இடத்துல இது. அதுதான் மண்டையோட கூட பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு வேகாம நிற்கும், அப்படியே எரியாம நிற்கும் அப்படியே. அவ்வளவு வலிமையான எலும்பு இந்த எலும்பு. ஆர்த்தோ டாக்டருக்கு தான் தெரியும், திருவள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் ஆச்சரியம். இந்த எலும்பை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, சில பேர் செல்வம் வச்சிருப்பான், அள்ளி கொடுப்பான். சில பேர் ஒரு பைசா ஒருத்தர் கொடுக்க மாட்டான். கொடுக்க மாட்டான் மட்டும் இல்லை, எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டான். கேள்விப்பட்டிருக்கோம்ல. வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருந்திருக்கான். அந்த பக்கமாக ஒரு பிச்சைக்காரன் போயிருக்கான். பார்த்தான், அவரையும் பார்த்தான், வீட்டையும் பார்த்தான். ஐயா கொஞ்சம் சோறு போடுங்க அப்படின்னா. சோறு இல்லை, போடா. ஒரு ஒரு ரூபா கொடுங்கய்யா. கிடையாது. ஒரு கிழிஞ்ச வேட்டி இருந்தா கொடுங்கய்யா. இல்லை. அப்ப வாங்கய்யா பிச்சை எடுப்போம் அப்படின்னா. நான் கேட்கிற எதுவுமே உன்கிட்ட கிடையாது, நீ ஏன் சேர் போட்டு உட்காந்துருக்க? இவன் யாரு? கொடுக்காதவன். இப்படி கொடுக்காத ஆட்கள்கிட்ட செல்வம் இருந்தா அதை எப்படி வாங்கணும்னு கேட்டா அவன் தாடை எலும்பு உடையிற மாதிரி அடிக்கணுமா. ஞாபகம் வச்சுக்கோங்க, சொன்னது திருவள்ளுவர். நீங்க வாட்டு கலவரத்தை தூண்டான்னு என்னை சொல்லிவிட்டு போயிடாங்க. திருவள்ளுவர் சொல்றாரு, எப்படி அவன் கொடுக்க மாட்டான். அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர பாட்டு கேட்டிருப்பீங்க. வசதி படைச்சவன் தரமாட்டான், வயிறு பசிச்சவன் விடமாட்டான். வசதி படைச்சவன் தரமாட்டான், வயிறு பசிச்சவன் விடமாட்டான். இப்ப திருவள்ளுவர் சொல்றாரு, டேய் கையை இப்படி வளைச்சு வச்சுக்கோ, ஆ இங்கன ஒரு குத்து விடு. எப்படி குத்தன்னு தெரியுமா? அவன் தாடை எலும்பு உடையிற மாதிரி ஒரு குத்து விடு. விட்டேன்னா அவன் கொடுப்பான். ஈருங்கை விதிரார் கயவர். கயவர்ங்கிற வார்த்தையை பாருங்க. ஈருங்கை, ஈருங்கைங்கன்னா எச்சிக்கையில காக்கா ஒட்டாது. கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. கூன்கைன்னு என்ன தெரியுமா? வளைச்சிக்கிட்டு குத்தணுமா கையை அப்படி வளைச்சு. கூன்கையர் அல்லாதவர்க்கு ஈருங்கை விதிரார் கயவர் கொடிரு உடை. கொடிரி உடைக்கும்னா நொறுக்கு, ஒரே நொறுக்கு தான். கொடிருடைக்கும் கூன்கை அல்லாதவர்க்கு.